செந்தமிழை செந்தமிழர் நாட்டை சிறைமீட்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரலெடுத்து கூவாய் கருங்குயிலே என்று உணர்ச்சி ததும்ப பல பாடல்களை இயற்றியவர் எமது புரட்சி பாவலர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அவர் இயற்றிய முதல் பாடல் என்னவாக இருக்கும்? வாங்க பார்க்கலாம். பாரதிதாசன் அவர்கள் பாரதியார் மீது கொண்ட அளவு கடந்த பற்றின் காரணமாக கனக சுப்புரத்தினம் என்கிற தனது பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். ஒருமுறை பாரதியை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்த பொழுது உவேசா முன்னிலையில் பாரதி அவர்களே கனக சுப்புரத்தினம் அழகாக தமிழில் கவிதை வடிப்பதில் வல்லவர் என்று உவேசாவிடம் அறிமுகப்படுத்துகிறார். அப்பொழுது பாரதியாரினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இயற்றப்பட்ட முதல் பாடல் பிற்காலத்தில் பாரதியார் நடத்திய சுதேசமித்திரனில் வெளிவந்தது. பிறகு பல இதழ்களில் வெளிவந்தது. அந்த பாடலைத்தான் இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கிறோம்.
எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியினிற் கோடி அண்டம் அந்த தாயின் கை பந்தென ஓடுமடா. ஒரு கங்குலில் ஏழு முகிலினமும் வந்து கர்ச்சனை செய்வது கண்டதுண்டோ எனிற் மங்கை நகைத்த ஒலியெனலாம் அவள் மந்த நகையங்கு மின்னுதடா. காலை ஒருவன் கவிச்சுவையை கரை காண நினைத்த முழு நினைப்பில் அன்னை தோளசை தங்கு நடம்புரிவாள் அவன் தொல்லறிவாளர் திறம்பெறுவான். ஒரு வாளை சுழற்றும் விசையினிலே ஒரு வாளை சுழற்றும் விசையினிலே இந்த வையம் முழுவதும் தொண்டு செய்வேன் என நீல இடையின்றி நீ நினைத்தால் அம்மை நேர்படுவாள் உன்றன் தோளினிலே.
சரி நண்பர்களே, இன்னும் ஒரு அமர்வில் இனிக்கும் இன்ப தமிழோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் எமது வலையொலி பக்கத்தை விளையொப்பம் செய்து உங்கள் விருப்பங்களை தட்டி மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.